இப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற பேரு பேரு முக்கியம். பேருக்காக தான் காலங்காலமா யுத்தங்கள் நடக்குது.
சித்ரா பௌர்ணமி ஒரு நாள் மட்டும் திறக்கக்கூடிய கண்ணகி கோயிலுக்கு தாங்க கிளம்பியாச்சு. மணி இப்போ காலைல கரெக்டாக அஞ்சு மணி. இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா கூடலூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். பாருங்கள், கரெக்டாக அஞ்சு மணி. வீட்டிலேருந்து நாலரை கிளம்புவோம். அஞ்சு மணிக்கு கூடலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. வந்தோடனே பஸ்ஸும் வந்துருச்சு பளியங்குடிக்கு. பஸ் வந்தோடனே பார்த்தா செம்ம கூட்டம், வேறு வழி இல்லாமல் ஏறியாச்சு. ஏறி அப்படியே ஒரு வழியாக நின்றுட்டு போயிட்டோம். இருட்டுக்குள்ள தான் வீடியோ எடுக்கிறது. அப்படியே அங்கே வந்தாச்சு. பளியங்குடியில் வந்து இறங்கியாச்சு. இறங்கினா இங்கேயே ஒரே இருட்டாதே இருந்துச்சு. ஆனால் எல்லாம் நடந்து போயிட்டே இருந்தாங்க. நாங்களும் நடந்து போயிட்டோம். அப்புறம் ஒரு இடத்துல அஞ்சு லிட்டர் தண்ணி கேன், அஞ்சு பேருக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி கேன் கொடுத்தாங்க. அப்படியே நாங்களும் எங்கள் டீமில் ஒரு தண்ணி கேனை வாங்கிட்டு அப்படியே இருட்டிலே நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
வழியாக தான் ஃபஸ்ட்டு இருக்கு. உயரமான மலையில் ஏறியாச்சு. ஏறிட்டு இருக்கோம். பின்னாடி நிறைய பேர் ஏறி வந்துட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த உடம்பு வார்ம் அப் ஆகாமல் இந்த மலையில் ஏறும் போது அப்படியே பயங்கரமாக இருக்கும். ஏறணுன்னே ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஒரு பெரிய மலையில் ஏறணுன்னா எப்படி இருக்கும்? அதுவும் இல்லாமல் ஏற ஏற முடிவு இல்லாமல் இந்த மலை போயிட்டே இருக்குமா, எப்போதான் வருமோ அப்படின்னு இருக்கும். நிறையா பேருக்கு ஐயோ தெரியாமல் தப்பான டிசிஷன் எடுத்து வந்துட்டோமோ அப்படின்ற மாதிரி மனநிலை இருக்கும்.
வயசான காலத்தில் ஒரு பெரிய மனுஷனை தண்ணி கிணத்துக்கு வச்சுட்டோம். நாங்கள் மட்டும் நடந்து வந்துட்டு இருக்கோம்.
கூட வந்த இன்னும் ரெண்டு பேர் வராதனால நாங்கள் உட்காந்தோம். போகிறோம் வரமா பார்த்து போயிட்டு இருக்காங்க. என்னடா அது அதுக்குள்ளேயே உட்காந்துட்டாங்க, நாங்கள் பின்னாடி திரும்பி பார்த்துக்கணும் அதுக்குள்ளேயே இந்த ஆள் வராமல் இருக்காங்கன்னு. இவங்க ரெண்டு பேர் தான் லேட் பண்ணது, பார்த்துக்காங்க. அடுத்து வந்து அந்த பெரிய மலையை கடந்து வந்துட்டோம் அப்படின்னா ஒரு பள்ளம் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் சமதளம் மாதிரி தான் இருக்கும்.
எல்லாரும் எப்படி போய்கிட்டு இருக்காங்க, இவர் மட்டும் எப்படி இறங்கி வர்றாருன்னு பாருங்க.
சொன்ன மாதிரி மொதல் பள்ளத்தில் இறங்கினோடனே அடுத்து ஒரு மேடு. இந்த மேடு பார்க்க பார்க்க போய்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். அப்படியே சரி இதில் நம்ம கொஞ்சம் தூரம் போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட வந்த ரெண்டு பேரும் இங்கேயே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு கட்டையை வச்சு அந்த பாதைக்கு நேராக மறைச்சி கட்டி விட்ருக்காங்க. ஏன்னு தெரில, இல்லை மரங்கிற விழுந்துருக்கான்னு தெரில. கொஞ்சம் பேர் சுற்றி ஏறி வராங்க. நாங்கள் அப்படியே பிடிச்சி ஏறி வந்துட்டே இருந்தோம்.
நிறைய பேர் ஜீன்ஸ் சட்டை ஃபார்மல் சட்டைன்னு போட்டு வந்துடுவாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகுதான் சட்டையை கழட்டிட்டு போகணும்னு நிறைய பேருக்கே தெரியும். வந்தோடனே கழட்டிடுவாங்க கொஞ்சம் தூரம் ஏறினோடனே.
கம்மியா இருக்கு.
தோ கிலோமீட்டர் அவரை கேட்காத, நான் சொல்றேன். கட் பண்ணிட்டு வேற ஆள்கிட்ட கேளு, நான் கே- நான் சொல்றேன்.
இடையில இந்த இடத்துல கொஞ்சம் மரங்கள்லாம் நிறையா இருந்து நிழலாம் இருந்தனேமோ ஆல்ரெடி ரெண்டு ஏற்ற ஏறிட்டோமா, பின்னாடி வர ஆள்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொஞ்சம் பேர் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் அவங்க கூடயே சேர்ந்து உட்கார ஆரம்பிச்சிட்டோம். சரின்னு வந்ததும் வந்தாங்க. வந்து என்ன பண்ணுறாருன்னு பாருங்க இவரு.
லவ் பண்ணீங்கன்னா இதே மாதிரி தொல்லைதான். மலையில கூட நிம்மதியா ஏற முடியாது, போன் பேசிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நெட்வொர்க்கே கிடைக்கல, வெறும் போனை வச்சு காதுல வச்சு பேசுற அளவுக்கு அடிக்ட் ஆயிட்டாரு.
அதுக்கடுத்த ஒரு பெரிய ஏத்தம். என்ன சொல்றதுன்னா, போகிறப்போ ஃபுல்லாக ஃபுல் மலையை மட்டுமே ஏறி ஏறி போகிற மாதிரியே இருக்கா. எங்கேயாவது ஒரு மலையில் இறங்கிட்டு திரும்ப அடுத்து ஒரு மலை ஏறுற மாதிரி தான் இருக்கும். இந்த மகாலிங்கம் கோயில் பாதை மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
First time experience.
ஐயோ, வார்த்தையால சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
சரி, எழுத்தால சொல்லுங்க. எப்படி ப்ரோ, ஃபன்னா இருக்கா, ஜாலியா இருக்கா?
செம்ம பண்ணு, செம்ம பண்ணு.
Really
உங்களை வச்சு எங்களுக்கு தான் ஃபன்னா இருக்கு.
பரவாயில்ல, நிறைய லேடிஸு குழந்தைங்க எல்லாம் வந்தாங்க. என்ன முதைய வந்திருந்தவங்கன்னா ஓரளவுக்கு அடுத்தடுத்து வரமாட்டாங்க. புதுசாக வரவங்க யார்கிட்ட கேட்டாலும் கோயில் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. புதுசாக வரவங்க சரி இங்கே தானே இருக்குது, இந்த ஒரு ஏத்தம் கடந்தா போயிடும், இந்த ஒரு ஏத்தம் கடந்தா போயிருன்னு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து லேடிஸ்லாம் ஒரு டைம் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து அவங்க வரதே கஷ்டமே. இந்த ஒரு டைம் ஏறுறதுக்கே பயங்கரமாக தயங்கி தயங்கி ஏறிட்டு இருப்பாங்க.
let's try make a great energy. Yes.
இந்த இதுல இப்ப இழைக்கிற இழப்புல தமிழ்ல பேசினாலே புரியாது, நீ இங்கிலீஷ்ல வர பேச. அது எப்படி எழுதலாம்? பாண்டி போலாமா? இன்னும் தோ கிலோமீட்டர் தான்.
தோ கிலோமீட்டர் என்ன அப்ப இருந்து இருநூறு மீட்டர்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன், இப்ப தோ கிலோமீட்டர்ன்ற.
தோ கிலோமீட்டர், தோ கிலோமீட்டர். யோ பாண்டி வாமா வாயா, இன்னும் தோ கிலோமீட்டர் தான், இன்னும் தோ கிலோமீட்டர் தான்.
சொல்லி சொல்லி மேல வேற கூப்பிட்டு வந்துருக்கீங்க.
வாங்க ப்ரோ, வாமா வாங்க வாங்க வாமா. போலாமாயா? போலாமா ப்ரோ?
உங்களுக்கு அநியாயமா தெரியலையா?
தெரியலையே,
மேலே ஏறி வர்றேன், நீங்க வந்து இங்க ஆல்ட் ஆயிடுறீங்க. வந்தவர்ல போலாமா நான் கெஸ்ட் எடுக்கிறது? இது இந்த ஆள் தான் வரல, நடந்துகிட்டே இது ஒரு புது முயற்சியா இருக்கேப்பா.
நடந்துகிட்டே ரெஸ்ட் எடுங்க ப்ரோ. இந்தா பாருங்க பாண்டிலாம் பாருங்க, நடந்துட்டு நடந்துட்டே ரெஸ்ட் எடுத்துட்டே தானே இருக்கோம் நாங்க எல்லாரும். என்ன தம்பி, நடந்துட்டே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம் நாங்க. நிறைய மலையா இருக்குல்ல, இதெல்லாம் என்னன்னு தெரியுமா?
ஆமா, என்னது?
மலைதான்.
ஆஹா,
பாருங்க, இதெல்லாம் ஏத்துக்கிற முடியுதான்னு பாருங்க. மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதே வேர்த்து விறுவிறுத்து ஏறி வந்துட்டு இருக்காங்க.
கண்ணையை பார்க்க ஒரு கண்ணைய பாக்குறதுக்கு என்ன மேக்கப் ஐயா சாமி, உலகமா நடிப்புடா.
மேக்கப் போட்டுட்டு இருக்காரு.
என்ன மூந்து பாருங்க,
வேணான்ட்டா விடு, எதுக்கு நீ வலுக்கட்டாயப்படுத்துற?
பரவாயில்ல, ஒரு பண்ணு இருக்குல்ல.
ஒரே மாதிரி நினைச்சியா? நாங்களாம் நிறைய நாள் வாழணுங்க. உடனே மாதிரி லவ் பண்ணி அழிஞ்சு போறதுக்குன்னு நினைச்சா?
கேட்கலையா?
எங்களை அழிஞ்சு போறதுக்குன்னு நினைச்சா?
லவ் பண்ணி, ஏய் நானா லவ் பண்ணிட்டு இருக்கேன்யா, அவர் கல்யாணமே பண்ணிட்டாரு.
நாங்க நிறைய நாள் வாழணுங்க. ஐயோ, அதை வேற பண்ணிட்டீங்களா? என்ன முறை சொல்றீங்க
சேத்துல சேத்துல
சார்? எங்க போறீங்க? பெரிய பெரிய ரவுடிலாம் பின்னாடி இருக்கும், நீங்க தனியா எங்க போறீங்க?
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது, கேரளா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட். அங்கே வந்தாச்சு. இங்கே தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸும் கேரளா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸும் இருப்பாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாஸ்டிக் கவர்லாம் எதுவுமே கொண்டு போக முடியாது. ஆல்ரெடி கீழேயே உங்களை செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அங்கேருந்து நீங்கள் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாலும் இங்கேயும் உங்களை செக் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு மெடிக்கல் கேம்ப் வேறு போட்டிருக்காங்க, சரிங்களா? வர வழியில் உங்கள் ஏதாவது கால் சுளுக்கிருச்சு, ஒரு கால் வலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து நீங்கள் மருந்து வாங்கிக்கலாம், டேப்லெட்டும் கொடுத்துருவாங்க. திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த செக் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் பேக்கை ஃபுல்லாக எடுத்து செக் பண்ணி கவர் பிளாஸ்டிக் வந்து இங்கே கொண்டு போக, ஆல்ரெடி காட்டுக்குள்ளலாம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது முதலே சொல்லியிருப்பாங்க. நம்ம தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தாலும் அவங்க இங்கே வச்சு நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கிடுவாங்க. குடிநீர் வசதி இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது, எல்லாம் இங்கேயே தண்ணி பிடிச்சி குடிச்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸு, அப்புறம் போலீஸோட வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். அதுக்கடுத்து அப்படியே ஏற ஆரம்பிச்சுன்னா இங்கேருந்து ஒரு மலை தெரியும். இந்த மலை ஏறிட்டோன்னா அதுக்கடுத்ததே அந்த பெரிய மலை, சரிங்களா? இந்த மலை ஏறி வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த சைடில் தெரியும் இன்னொரு பெரிய மலை. அந்த மலையை பார்க்கும்போதே சரி அந்த மலை தானேனா போயிடுவோம் அப்படின்னு நினப்போம். ஆனால் அதெல்லாம் இல்லை. இந்த மலை இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி சூப்பராக அழகாக இருக்கா. ஆனால் மேலே ஏறும்போது தான் அதை விட அழகாக இருக்கும் நம்ம லைஃபு. அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம் நாங்களும். மலைக்கு பக்கத்தில் வந்துடும், போயிடலாம் போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்தாச்சு.
மலை வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்குது. ஆனால் ஏறுனீங்கன்னா பெருசாக தான் இருக்குது. இதுக்கடுத்து இன்னொரு பெரிய மலை வேறு வெயிட்டிங்கில் இருக்குது நம்ம ஏறுறதுக்கு.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நம்மளால் படுத்துட்டாரு.
இந்த மலை தான் ஏறிக்கிட்டு இருக்கான். இதுக்கடுத்து ஒரு சூப்பரான பெரிய மலை வர ஒன்று இருக்குது. என்ன பார்த்தா நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆயா பண்ணிப்போம்.
ஒரு வழியாக அந்த பெரிய மலையோட உச்சத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கூட வந்தவங்களாம் இந்த மலையை பார்த்து கீழே உட்காந்துருப்பாங்க. நிறைய பேர் வராமல் இருப்பாங்க. சரி, இந்த மலையில் கனெக்ட் ஆனதான் அடுத்த மலையில் போயிட்டு திரும்ப சேர்ந்து ஏற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. நாங்களும் அப்படியே அங்கேருந்து வந்து அடுத்த மலை ஏறியாச்சு. அந்த மலை ஃபஸ்ட்டு ஏறணுமா, அடுத்து இங்கே ஏறியாச்சு. இங்கே வந்து ஏறிட்டு திரும்ப பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தா இங்கிட்டு இருந்து இன்னொரு பெரிய மலை அந்த தெரியுதா முன்னாடி, அந்த மலையில் ஏறணும் இப்போ. ஆனால் எல்லா இடமும் நல்லா அழகாக தான் இருக்கும். காட்டுத்தீ பரவணும்னா அந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லாக மலை கருப்பாக இருக்கலாம், அங்கே ஃபுல்லாக காட்டுத்தீ பரவி இருந்துச்சு.
மலை ஏறி ஏறி மூச்சா வாங்குது பாண்டி, மூச்சதை வாங்குது.
எதை வாங்குது? அப்படியா? எனக்கு
நீ உயிரை வாங்குற, மூச்சை வாங்குது. உங்க கூட சேர்ந்து சுத்திக்கிருக்க மாதிரி.
தனியா சுத்து, தனியா சுத்திக்க.
இந்த தனியாக சுத்திரவா? இந்த தனியாக சுத்திட்டேன். சரியா போதுமா? தனியாக சுத்திட்டேன்.
அடடே.
நாம் பார்த்துட்ருக்க இந்த கடைசியில் இருக்க இந்த மலை தாங்க ரொம்ப பெரிய மலை. மலையை பார்க்கும்போதே ஏறணுமா வேணாமா அப்படின்னு மனசு தோண ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு எந்த அளவுக்கு டஃப்பாக தெரியுதோ அந்த அளவுக்கு டஃப்பாகவும் இருக்கும் ஏறும் போது. ஃபுல்லாக மூச்சு வாங்கி தான் ஏறுவாங்க நிறைய பேர். ரொம்ப கஷ்டப்பட்டு சப்போர்ட்டில். இது என்னென்னா பா இதுவரை நடந்து வந்த இடத்தெல்லாம் ஒரு பாதம் மாதிரி கூட இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாதம் மாதிரி இருக்காது, கால் வச்சா ஸ்லிப் ஆகுற மாதிரியே இருக்கும். அந்த ஸ்லிப் ஆகுற மாதிரி இடத்துல கூட இவங்க நின்று அட்ஜஸ்ட் பண்ணி ஏறி வரணும். ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு. ஏறி வந்தோடனே தான் எல்லாருக்கும் உயிரே வரும். இங்கே வந்தோடனே அப்படியே இந்த ஜீப்பெல்லாம் தெரியுதா, ஆஹா கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் இங்கேருந்து பார்த்தாலும் கோயில் எப்படியும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ஒரு எப்படி எழுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அப்படியே இங்கே நின்று பார்த்தோன்னா கம்பம், கூடலூர் அப்படின்னு தேனி டிஸ்ட்ரிக் எல்லாமே தெரியும்.
ஆமாம்,
நீங்கள் இதுக்கு முன்னாடி மகாராஜா மட்டும் போயிருந்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே பார்ப்பீங்க கண்ணகி கோயிலை.
பத்தடி கூட நடக்கலாம்.
இப்போ இங்கேருந்து மகாராஜா மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெரியும், அந்த அங்கே ஒரு டவர் தெரியல, தாங்க கோயில். அப்படியே வந்தால் இந்த இடத்துல தான் தண்ணி கிடச்சிட்டு இருந்தது. சரிங்களா? ஏறினதுக்கப்புறம் ரெண்டாவது தண்ணி பாயிண்ட் இது. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் மேலே கூடி நடக்கலாம் பார்த்தோம். அப்புறம் இங்கிட்டு ஜீப் பாதை வழி இறங்கி நடந்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இறங்கி ஜீப் பாதை வழி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் அந்த மேலே வரவங்க பாருங்கள், கொஞ்சம் டஃப்பாக அந்த பாதை வந்து நடந்து போகிறதுக்கு சமமாக இல்லை. அதனால் கோயில் பக்கத்தில் வந்து இறங்கி இந்த ஜீப் பாதையில் நடந்து வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாதையும் நல்லா தான் இருக்குது.
ஆனால் ஜீப்பில் வந்தோன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது வந்து ஜீப்பில் தான் வந்துட்டோம். ஸோ அந்த இது வந்து உங்களுக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஜீப் ட்ராவல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதையும் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. ஒரு வழியாக வந்தாச்சு கண்ணகி கோயிலுக்கு பக்கத்தில். ஸோ இதுதாங்க Kerala Tamil Nadu border. Left side இருக்கிறது தமிழ்நாடு, ரைட் சைடு இருக்கிறது கேரளா. சரிங்களா? அப்படியே ரெண்டு மாநில மக்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ கூட்டம் இங்கே. ஜீப்பெல்லாம் பாருங்கள் தூரமாக எவ்வளோ அழகாக நின்றுருக்குன்னு சொல்லிட்டு. இது இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும். இந்த இடம் தான் வந்து அந்த காட்டுத்தீ பிடிச்சனால பயங்கர ஒரு மலையில் எதுவுமே இல்லாமல் இருக்குது. சரிங்களா? அப்படியே ஒரு வழியாக கூட்டத்துக்குள்ள மக்களோட மக்களாக நம்மளும் வந்தாச்சு. ஜீப்பு இங்கிட்டு வர முடியாது, ஆள் இங்கிட்டு வர முடியாது அப்படின்னு ஒரே இடைஞ்சலாக தான் இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி மெடிக்கல் கேம்ப்பு, ரெவென்யூ ஆஃபீஸு அது இதுன்னு சொல்லிட்டு இங்கேயும் நிறைய பேர் இருப்பாங்க. நிறையா government sector, Kerala Tamil Nadu government செக்டர்லேருந்து நிறையா சப்போர்ட் இருக்கும். அந்த கோயிலோட தூரத்து வியூ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். அங்கே ஒரு மரம் தெரியுதுல, அதாங்க இந்த ஏரியாவில் இருக்க மரம். வேறு எங்கேயும் நிழலுக்குன்னு சொல்லி மரமே இல்லை. அந்த கோயிலை சுற்றி இருக்க கொஞ்சம் மரம் மட்டும்தான். சரிங்களா? அந்த மரத்துக்கிட்டே நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. சாப்பாடு மேலே ஏறி வந்தோடனே மேக்ஸிமம் பேர் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்குள்ளேயே போகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு காலையிலே ஏற ஆரம்பிச்சனால செம பசியில் வர வந்துடுறாங்க. கொஞ்சம் பேர் வந்து எப்பயும் போல் சாமியை கும்பிட்டு தான் வந்து சாப்பிட்றாங்க. இந்த உணவு அன்னதானம் வழங்கின எல்லாருக்கும் வந்து எல்லார் சார்பாகவும் நம்மளும் நன்றியை தெரிவிச்சுக்குவோம். இப்போ ஒரு வழியாக கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. அதாவது பழங்காலத்தில் கட்டின கோயில் அப்படின்றனால வந்து கோயில் இன்னும் மரபு மாறாமல் அந்த மாதிரி இருக்குது, பழைய காலத்து கோயில் மாதிரியேவும். சரிங்களா? இப்போதான் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சாமி சாமி தரிசனம் பண்ண நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ஒரு சைடு சாமி தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து வெளியில் வந்துட்டுருக்காங்க. இந்த பழமை மாறாத பழங்காலத்து கண்ணகி கோயில் வந்து சித்ரா பௌர்ணமி ஒரே நாள், வருஷத்தில் ஒரே நாள் மட்டுமே திறக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலுக்கு வந்து கேரளா மற்றும் தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட வந்து நம்மளும் வந்து பார்த்தாச்சு. இந்த கோயிலில் உள்ளே வந்து வரிசையில் நின்று சாமிலாம் கும்பிட்றதெல்லாம் நாம் வந்து எடுக்கல, அதெல்லாம் நீங்கள் நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இதை மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம்.